அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விபி.ராமன் பகடை. நான் வந்து புரட்சி தமிழர் கட்சியில் மாநில தலைமை நிலைய செயலாளராக பொறுப்பெடுத்து இந்த arunthathiyar மக்கள் மத்தியில் தொடர்ந்து ஒரு 30 ஆண்டு காலமாக பல்வேறு போராட்டங்கள், வழக்குகள் போன்ற இடஒதுக்கீடு விஷயமெல்லாம் பணிகள் செஞ்சுட்டு வர்றேன். இது அடிப்படையில் சமீபத்தில் நம்ம சமூகத்துக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு எதிர்த்து ஒரு சில பேர் ஒரு சில வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நமக்கு சமூகத்துக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீடை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தமிழகம் முழுவதும் நமது arunthathiyar மக்களை ஒருங்கிணைக்கும் வகையில் ஆதித்தமிழர் பேரவையினுடைய தலைவரும் தமிழ்நாடு arunthathiyar கூட்டமைப்பு தலைவருமான ஐயா athiyaman அவர்கள் தலைமையிலே வருகின்ற டிசம்பர் 23, 2004 சென்னையிலே மிகப்பெரிய arunthathiyar பாதுகாப்பு பேரணியும், மேலும் அருந்ததியர்களுக்கான சட்டமன்ற தொகுதி, பாராளுமன்ற தொகுதி, ஆதிதிராவிடர் நலத்துறையை பொது பெயரை மாற்ற வேண்டும், உள்ளாட்சி தேர்தல்களில் அருந்ததியர்களுக்கு உரிய பங்கீடுகள் வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் நடைபெறும் பேரணிக்கு தமிழகத்தில் உள்ள நமது arunthathiyar சொந்தங்கள் அனைவரும் குடும்பத்தோடையும் அணி அணியாய் திரண்டு வாரீர் வாரீர் என புரட்சி தமிழர் கட்சியின் சார்பாக பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.